அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டை பற்றி என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி பழைய பாடல்களின் சிறப்புகளை எடுத்துச் சொல்லி மக்களின் ரசனையை மீண்டும் பழைய பாடல்களின் ட்ரெண்டிங்காக மாற்றுவதே குறிக்கோளாகும். நிகழ்ச்சிக்கு நாம போறதுக்கு முன்னால முக்கியமான ஒரு செய்தியை இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். கடந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்பர் சொல்லியிருந்தாரு, முன்னுரையை சுருக்கமாக கொடுங்க, பாடலை முழுசா போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. முக்கியமான ரெண்டு காரணங்கள் முடியாது அப்படிங்கிறதுக்காக முக்கியமான ரெண்டு காரணங்கள். அதுல ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, மக்களின் ரசனையை மீண்டும் பழைய பாடல்களின் பக்கம் ஈர்ப்பதை தான் இந்த நிகழ்ச்சி முக்கிய குறிக்கோளாக கொண்டிருக்கிறது. எனவே அந்த பாடல்களின் பின்னணியில் இருக்கின்ற சுவையான நிகழ்வுகளையும் அந்த பாடலின் சிறப்புகளையும் எடுத்து சொல்வதுதான் நோக்கமே தவிர அந்த பாடலை முழுமையாக போட வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் அல்ல. முக்கியமான காரணம் இரண்டு. முழு பாடலையும் நான் வீடியோவாக போட்டால் காப்பிரைட் கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆறு செகண்ட் மட்டும் வர்ற மாதிரி ஃபேர் யூஸ் கண்டென்ட்டாக நான் எடுத்து சொல்கின்ற அந்த முக்கியமான கருத்துக்கு ஏற்ப அந்த வரிகளை மட்டும் வீடியோவாக போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பாடலின் சிறப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பாடலை நீங்கள் தேடி பார்த்து கேட்கலாம், ரசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பாட்டை பற்றி என்ற நிகழ்ச்சியில நாம பார்க்க போற பாடல் நினைத்ததை முடிப்பவன் என்ற திரைப்படத்தில் வருகின்ற Kannai Nambathey உன்னை ஏமாற்றும் என்ற பாடலை பற்றி தான். நினைத்ததை முடிப்பவன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி ஓரியண்டல் பிக்சர் நிறுவனத்தினால் வெளியிடப்பட்டது. இயக்குனர் ப நீலகண்டன், பாடல்களை மருதகாசி அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த படத்துல எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருக்கிறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேடத்துல அப்பாவி பேண்ட் மாஸ்டர் சுந்தரமாகவும் இன்னொரு வேடத்துல கொள்ளைக்காரனாக ரஞ்சித் என்ற கதாபாத்திரத்திலும் எம்ஜிஆர் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வர்ற எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் பாடல்களா அமைவதற்கு முக்கியமான காரணம் எம் எஸ் விஸ்வநாதன் இசைதான் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இந்த படத்துல நம்பியார், அசோகன் போன்ற வில்லன் நடிகர்கள் ரொம்ப நல்லவங்களா நடிச்சிருப்பாங்க, கடமை தவறாத காவல் அதிகாரிகளா நடிச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வில்லனே எம்ஜிஆர் தான். இந்த படம் இந்தியில ராஜேஷ் கண்ணா நடிச்ச சச்சா ஜுத்தா என்ற படத்தோடைய ரீமேக்காக இந்த படம் வெளியிடப்பட்டது. இப்போ Kannai Nambathey உன்னை ஏமாற்றும் என்ற பாடலின் சுச்சுவேஷனை பார்க்கலாம்.
சுந்தரம் என்கின்ற ஒரு அப்பாவி பேண்ட் மாஸ்டர், இவருக்கு ஒரு தங்கை. அந்த தங்கையோட திருமணத்திற்காக பணம் சம்பாதிப்பதற்கு வேண்டி அவர் சென்னைக்கு வருகிறார். அந்த பகுதியில் ஏற்கனவே கொள்ளைக்காரனாக இருக்கின்ற ரஞ்சித்தும் சுந்தரத்தை போன்ற உருவ தோற்றம் கொண்டவராக இருக்கிறார். ரெண்டு பேரும் இரட்டை வேடங்கள். சுந்தரத்தை ரஞ்சித் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு தன்னுடைய கடத்தலுக்கு இவன் பயன்படுத்துவான், அதாவது போலீஸ் எப்பயுமே தன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நான் வந்து எந்த கொள்ளையும் அடிக்கல அப்படின்னு அந்த போலீஸ் எல்லாம் நினைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக சுந்தரத்தை ரஞ்சித்தை நடிக்க சொல்றாரு. நீ அப்படி நடிச்சேன்னா உன்னுடைய தங்கைக்கு திருமணத்தை நான் சிறப்பா செஞ்சு வைப்பேன், அதுக்கு தேவையான பணத்தை நானே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டுறாரு. அதுக்கு உடன்படுறாரு சுந்தரமா இருக்கின்ற எம்ஜிஆர். இந்த நிலைமையில ரஞ்சித்தை பிடிப்பதற்காக காவல் அதிகாரிகள்லாம் மாறு வேஷத்துல வர்றாங்க. ரஞ்சித்தோட பிறந்த நாளுக்கு ஒண்ணுக்கு ஏற்பாடு பண்றாரு ரஞ்சித்து. இப்போ சுந்தரம் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா, அவருடைய பேண்ட் மாஸ்டர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இப்போ இந்த பாடலை பாடுறாரு. இதுதான் சாங்கோட சுச்சுவேஷன். இப்படி பாடலை பாடும் பொழுதே அவர் வந்து காவல் அதிகாரிகளா மாறுவேடத்துல வந்திருக்கிறவங்களை வந்து கண்டுபிடிச்சிருவாரு. கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கும் இந்த குறிப்பை கொடுக்கறது, அதாவது சிக்னல் கொடுக்கிறார். என்ன சிக்னல் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற ரஞ்சித் நான் கிடையாது, நான் வந்து வேற ஒரு ஆளு, நீங்க இந்த தோற்றத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி தான் அந்த பாட்டோட தொடக்கமே இருக்கும்.
Kannai Nambathey உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
இன்னொரு இடத்துல முகமூடி போட்டுக்கிட்டு வர்ற ரஞ்சித்தை பார்த்து, ரொம்ப நாளைக்கு நீ இப்படியே தப்பிச்சிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்காத, காலம் வந்து ஒரு நாளைக்கு உன்னை காட்டு கொடுத்துரும், உன்னுடைய முகத்துறை கிழிஞ்சிரும், அப்போ வந்து உன்னுடைய உண்மையான தோற்றத்தை எல்லாரும் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரியை வந்து மருதகாசி வச்சிருப்பார்.
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
அதே மாதிரி போலி சாமியார்களை பற்றியும் அறிவை நம்பணும் அப்படிங்கிறத பத்தியும் மக்களை வந்து எதுக்காக இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத மாதிரிலாம் அந்த பாடல்ல அருமையான கருத்துக்களை உள்வச்சு கவிஞர் மருதகாசி சிறப்பா எழுதியிருப்பார் அந்த பாடலை. இந்த பாட்டை எழுதுறதுக்கு நாலஞ்சு கவிஞர்கள்கிட்ட வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து எழுதின எந்த பாட்டுமே எம்எஸ்விக்கும் பிடிக்கல, எம்ஜிஆருக்கும் பிடிக்கல. அந்த காலகட்டத்துல மருதகாசி தான் ரொம்ப உச்சத்துல இருந்த ஒரு திரைப்பட பாடலாசிரியர். அதனால எம்ஜிஆர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அவரே கூப்பிட்டு பாடல் எழுத சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. மருதகாசி வந்து பாடல் எழுதி கொடுக்குறாரு. பாடல் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா வந்து மறுநாள் வந்து மருதகாசிக்கு வந்து எம்ஜிஆர் கிட்ட இருந்து அழைப்பு வந்திருக்கிறதா உதவியாளருக்கு சொல்றாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தெரியலையே, எதனால கூப்பிட்டுருக்காரு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு போறாரு. அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கிட்ட கேட்கிறாரு, இதுல நீங்க ஒரு இடத்துல எழுதிருக்கிறீங்க, பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே அப்படின்னு ஒரு இடத்துல நீங்க எழுதிருக்கிறீங்க. நீங்க என்ன கருத்து சொல்ல வரீங்க? பொன் பொருள் மேல ஆசை வைக்க கூடாது, நல்ல வழியில போகணும் அப்படிங்கறது தானே நீங்க சொல்ல வரீங்க.
அப்போ தன் வழியில போறது நல்ல வழியில ஒருத்தன் போறான் அப்படின்னு சொன்னா அதுல என்ன தப்பு இருக்கு? தன் வழியே போகிறவன் போற வழி நல்ல வழியா இருந்தா அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. அதனால தன் வழியே போகிறவர் போகட்டுமே அப்படிங்கிற கருத்து வந்து நீங்க சொன்ன கருத்துக்கு முரணா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. பாடல்ல வருகின்ற அந்த பொருளுக்கு கூட இவ்வளோ கவனம் கொடுத்து பாக்குறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பின்னால வந்து ஒரு நூல் வந்து மருதுகாசி எழுதுறாரு. அந்த நூல்ல கூட வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எம்ஜிஆரை பத்தி இந்த நிகழ்ச்சியை பத்தி சொல்லும் பொழுது ஒவ்வொரு நிமிஷமும் அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கின்ற அறிவு ஜீவி அப்படின்னு சொல்லிட்டு வியந்து எழுதுறாரு. உடனே மாற்றி எழுதுறாரு மருதுகாசி. என்ன எழுதுறாருன்னா, இப்ப இருக்கிற மாதிரி பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே அப்படின்னு அந்த பாடலுடைய வரிகளை மாத்தி எழுதுறாரு.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
அதுல வருகின்ற கடைசி அடி, நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனமாகும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு செய்தியை அந்த பாடல் மூலமா மருதுகாசி சொல்றாரு. அதாவது எல்லாரும் நன்றி மறக்காம இருக்கணும், அதுவே நாம் வந்து வாழ்க்கையில உயர்வதற்கு ஒரு மூலதனமா அமையும் அப்படிங்கிற ஒரு அருமையான வரிகளோட அந்த பாடல் முடிவடையும்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.
இப்படி பல சிறப்புகளை உடைய இந்த பாடலை நீங்க பாருங்க, பார்த்துட்டு உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நாம அடுத்த வீடியோல வேற ஒரு பாட்டோட சந்திக்கலாம். வணக்கம்.